නිෂ්පාදන රටට ගෙන යන කේන්ද්‍රස්ථානය බවට පත් කිරීම තමයි අපේ අරමුණ. ඒ වෙනුවෙන් තමයි අද දවසේ මේ මූලාරම්භය අපි මේ කියන්න සූදානම් කරන්නේ.
நாடு முழுவதும் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பதினெட்டுக்கு அதிகமான அந்த வர்த்தக நிலையங்கள் இருக்கின்றது. அப்ப அந்த வர்த்தக நிலையங்களுக்கு ஒரு வடமாகாணத்துக்கான ஒரு மத்திய நிலையமாக, யாழ் மாவட்டத்துக்கான மத்திய நிலையமாக இந்த நிலையம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இதன் மூலமாக எங்களுடைய எதிர்பார்ப்புகளை யாழ் வடமாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து உற்பத்திகளையும் ஒரு மைய நிலையத்துக்கு கொண்டு வருவதற்காக இதை பாவிக்கலாம் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
ඒ නිසා අද මේ පටන් ගත්ත ව්‍යාපාරික කටයුතු මේ ආර්ථික මධ්‍යස්ථානයත් එක්ක අඛණ්ඩව ලංකාවේ සියලුම ආර්ථික මධ්‍යස්ථානත් එක්ක සම්බන්ධ කරලා ඉදිරියට ගෙන යාම වෙනුවෙන් අපි අමාත්‍යාංශයක් හැටියට ලබා දිය යුතු සියලුම සහාය ලබා දෙනවා කියන පොරොන්දුව අද දවසේ අපි විසින් දෙනවා.
நாங்கள் இதை திறந்து வைப்பதன் மூலமாக உங்களுக்கு முதலாவதாக ஒரு உறுதிமொழியை தருகின்றோம். நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து வர்த்தக நிலையங்களை போன்றே இந்த நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக இயங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கும், அந்த நடவடிக்கையின் பொழுது எங்களால் இயன்ற உயர்ந்த பட்ச ஒத்துழைப்புகளுக்கு நல்குவதற்கும் நாங்கள் அமைச்சர் என்ற வகையில் இதற்கு உறுதியளிக்கிறோம்.
මම අපේ රාමලිංග මැතිතුමා එක්ක කතා කරා, දිසාපතිතුමා එක්ක කතා කරා, අපේ මන්ත්‍රීවරුන් එක්ක කතා කරා. මේ ආර්ථික මධ්‍යස්ථානය උතුරු පළාතේ තියෙන සියලුම නිෂ්පාදන තොග ලෙසත්, ඒ වගේම උතුරට එන සංචාරකයන් උතුරේ සියලුම භාණ්ඩ එක තැනකින් මිලදී ගත හැකි ආර්ථික මධ්‍යස්ථානයක් ලෙසත් දියුණු කරන එක තමයි අපේ අරමුණ. ඒ වෙනුවෙන් අපි අමාත්‍යාංශයක් ලෙස වැඩ කරනවා කියන පොරොන්දුව අපි මහජන නියෝජ්‍යයන් ලෙස මෙතුමාලාට දීලා තියෙනවා.
நான் அமைச்சர் சந்திரசேகரோடு பேசினேன். அதே போன்று அரசாங்க அதிபர், அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று ஆளுநர் உள்ளிட்ட அனைவரோடும் கலந்துரையாடினேன். அதாவது எதிர்வரும் காலங்களில் இந்த பிரதேசத்தினுடைய அனைத்து உற்பத்திகளுக்கும் ஒரு மத்திய நிலையமாக இயங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும், அதே போன்று உல்லாச பயணிகள் இவ்வாறான பிரதேசங்களுக்கு வருகின்ற பொழுது அந்த உல்லாச பயணிகளுக்கு இந்த நிலையம் என்பது யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அல்லது வடமாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து உற்பத்திகளும் ஒரு இடத்தில் மையப்பட்டிருக்குமாக இருந்தால் அது இந்த நிலையமாக இருக்க வேண்டும். அவ்வாறான ஒரு நிலையமாக இதை மாற்றியமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
විශේෂයෙන්ම උතුරු පළාතේ තල්ආශ්‍රිත නිෂ්පාදන ඒ වගේම උතුරේ තියෙනවා මිදි. මට දිසාපතිතුමාත් අපේ ඉලන් කුමාර මන්ත්‍රීතුමාත් කිව්වා වයින් එකක් හදනවා කියලා, විශේෂ වයින් එකක් රාමලිංගම් මැතිතුමා දන්නවා ඇති.
இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், வடமாகாணத்தில் கூடுதலாக பனை உற்பத்திகள் இருக்கின்றது, அதே போன்று கிரேப்ஸ் இருக்கின்றது. அதன் மூலமாக அதன் மூலமாக இன்றைக்கு ஒரு வைன் உற்பத்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அப்ப அவ்வாறான தொழில் துறைகள் இன்றைக்கு மேன்மை அடைந்து வருவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கும்.
ඒ වගේම ලංකාවේ රතුලු නැත්නම් පොඩි ලූණු නිෂ්පාදනය රටේ අවශ්‍යතාවයෙන් සියයට පනහක් විතර අපි රට ඇතුළේ හදා ගන්නවා. ඒ සියයට පනහෙන් සියයට හැත්තෑවක්ම නිෂ්පාදනය කරන්නේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ.
அதாவது இன்னைக்கு சிறிய வெங்காய உற்பத்தியில் கூடுதலாக நூற்றுக்கு ஐம்பது சதவீதத்தை நாங்கள் உள்நாட்டில் உற்பத்தி செய்கின்றோம். அந்த ஐம்பது சதவீதத்தில் நூற்றுக்கு எழுபது சதவீதத்தை உற்பத்தி செய்வது வட மாகாணமாகும்.
ඒ වගේම අපේ ඇමතිතුමාගේ යටතේ තියෙන ධීවර අමාත්‍යාංශ යටතේ තියෙන නිෂ්පාදන විශේෂයෙන් කරවල, උතුරේ කරවල උතුරට එන සංචාරකයන්ට, උතුරට එන ජනතාවට වඩා හොඳ කරවල ගන්න පුළුවන් තැනක්, උතුරේ නිෂ්පාදන ගන්න පුළුවන් තැනක් බවට අපි මේ ස්ථානයට අවශ්‍ය කරන සියලු නිෂ්පාදන අරන් ඒම සඳහා මේ වෙළඳසැල් ඉදිරියේදී ලබා දීමට කටයුතු කරනවා.
எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய கடல் தொழில் அமைச்சர் என்ற வகையிலும் கடல் தொழில் அமைச்சின் மூலமாக செய்கின்ற உற்பத்திகள் விசேடமாக கருவாடு உற்பத்தி எடுத்துக்கொண்டால் அந்த கருவாடு உற்பத்தி செய்கின்ற அல்லது விற்பனை நிலையங்களில் ஒரு மத்திய நிலையமாக ஒரு நிலையத்தை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் மூலமாக அந்த கருவாட்டு உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் மூலமாக இன்றைக்கு அது உல்லாச பயணமா அல்லது வெளிநாட்டில் இருந்து வருகின்றவர்களா அல்லது எங்களுடைய பிரதேசத்துக்கு ஏனைய பிரதேசங்கள் வருகின்ற மக்களா கூடுதலாக இந்த கருவாடுகளை கொள்வனவு செய்கின்ற பொழுது அதற்கும் ஒரு மத்திய நிலையமாக இதை மாற்றி அமைக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ඒ වගේම සමුපකාර තොග වෙළඳ සංස්ථාව සතොස හරහා රටේ අනෙකුත් ප්‍රදේශවලට රැගෙන යාම සඳහා විශේෂයෙන් ලංකා සත්ව හරහා සමුපකාරවලට උතුරේ රතුලූණු ටිකක් උතුරේ අනෙකුත් නිෂ්පාදන ගෙන යන්න එකතු කිරීමේ මධ්‍යස්ථාන මෙම ස්ථානයේ ආරම්භ කරන්න කටයුතු කරන්න අප සූදානම් කරලා තිබෙනවා.
அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களில் ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இங்கு இருக்கின்ற ஏனைய உற்பத்திகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அது கூட்டுறவு சங்கங்களுக்கு, சந்தோஷாவுக்கு போன்ற நிறுவனங்களுக்கு இங்கிருக்கின்ற உற்பத்திகளை எல்லா பிரதேசத்திற்கும் நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கு ஆன ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்காலத்தில் எடுக்க உள்ளோம் என்பதை இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகிறோம்.
ස්ටේට් ක්‍රෙඩිට් කෝපරේෂන් සභාපතිතුමා අපිට යෝජනාවක් ඉදිරිපත් කළා ගොවියන්ට අවශ්‍ය කරන උපකරණ ටික රාජ්‍ය රජයේ වාණිජ විපණන සංස්ථාව හරහා අරන් එන ඒ කෘෂි උපකරණ අලෙවි මධ්‍යස්ථානයක් ආරම්භ කරන්න යාපනයේ තීරණය කරලා තියෙනවා. ඒ වෙනුවෙන් මේ ස්ථානය සලකා බලලා අපි ඒකට ගොඩනැගිල්ලක් හදලා මේ ස්ථානයේ මේ කටයුත්තත් ආරම්භ කරන්න අපි ඉදිරියේදී අපේ අමාත්‍යාංශ පැත්තෙන් අවශ්‍ය කටයුතු සූදානම් කරනවා. ගොවි උපකරණත් මේ ස්ථානයෙන් ලබා ගන්න අවශ්‍ය පහසුකම් සලසනවා.
அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்கள் அல்லது உற்பத்தியாளர்களுக்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தையும் இவ்விடத்தில் இருந்து ஒரு மத்திய நிலையமாக இருந்து இங்கிருந்து அது வியாபாரம் செய்வதற்கு அதுகளை பெற்றுக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எங்களுடைய தலைவர்களும் கூட குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் விவசாய உற்பத்தி உபகரணங்கள் அனைத்தையும் பெற்றுக் கொள்கின்ற ஒரு மத்திய நிலையமாகவும் இதை மாற்றலாம். அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக எங்களுடைய நிறுவனங்களின் தலைவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
එනිසා අපි මේ ව්‍යාපාරික ස්ථාන කීපයකට ගිවිසුම් අත්සන් කරලා බදු ගෙවමින් ඉන්න ව්‍යාපාරිකයෝ කීප දෙනෙක් හිටියා. අපි ඒ දැනුවත් කරා ව්‍යාපාර කටයුතු පටන් ගන්න කියලා. ඒ වගේම අනිකුත් උතුරේ සමුපකාර විශාල ප්‍රමාණයක් තිබෙනවා. දැනට සමුපකාර සමිති දෙකක්, සහල් නිෂ්පාදන සහ බේකරි නිෂ්පාදන සමුපකාර සමිති දෙකක් මේ ස්ථානයේ ව්‍යාපාර කටයුතු පටන් ගන්න තිබෙනවා. ඒ වගේ තවත් නිෂ්පාදන සමුපකාර ගණනාවක් තියෙනවා. අපි අද දවල් ඒගොල්ලොත් එක්කත් මුණ ගැහිලා කතා කරනවා. ඒ නිසා සියලු දෙනාට අපි ආරාධනා කරනවා ඔබේ නිෂ්පාදන අලෙවි කර ගැනීම තොග ලෙස වගේම උතුරට එන සියලු දෙනාට මිලදී ගැනීම සඳහා මධ්‍යස්ථානයක් ලෙස භාවිතා කරන්න. ඒ නිසා මේ ව්‍යාපාරික කටයුතු අඛණ්ඩව පවත්වාගෙන යන කටයුතු කිරීම අත්‍යවශ්‍ය කරුණක් ලෙස අපි ඒගොල්ලන්ට අවධාරණය කරලා තියෙනවා.
அது மாத்திரமல்ல, நாங்கள் கடந்த காலங்களில் வந்து இங்கிருக்கின்ற வியாபாரிகளை சந்தித்த பொழுது அதில் ஒரு சில வியாபாரிகள் தொடர்ச்சியாக இது இயங்காவிட்டாலும் கூட அதற்கான வாடகைகளை செலுத்திக் கொண்டு நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம், அதாவது எதிர்வரும் காலங்களில் நாங்கள் இதை ஒரு தொடர்ச்சியாக ஆன ஒரு திறந்து சகல நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை என நாங்கள் குறிப்பிட்டோம். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு அவர்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு கிடைத்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இவ்விடத்திலிருந்து செயல்படுகின்ற பல்வேறு கூட்டுறவு சங்கங்கள் முன் வந்திருக்கின்றது. அந்த கூட்டுறவு சங்கங்களோடு நாங்கள் இன்று பின்னேரம் அவர்களோடு இது சம்பந்தமாக உரையாடுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய கூட்டுறவு சங்கங்கள் அதே போன்று இங்கு இருக்கின்ற கடை உரிமையாளர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம், இதை தயவு செய்து தொடர்ச்சியாக இதை கைவிடாது முன்னெடுங்கள், நாங்கள் உங்களோடு நிற்கின்றோம் என்று நாங்கள் குறிப்பிட்டோம்.
ඒ වගේම මේ ප්‍රදේශය ගොවි ජනතාව නොගැවසුණත් මේ ප්‍රදේශයේ ව්‍යාපාරික කටයුතු සඳහා පුරුදු පුහුණු කරන්න වෙන තැනකට අපිට ඇවිල්ලා තියෙන්නේ. නිසා අපි තවදුරටත් මේ ප්‍රදේශය සංවර්ධනය කිරීම සඳහා ස්වයං රැකියා වගේම නිෂ්පාදනයන් වල යෙදී සිටින අයට අවස්ථාවක් හදන්න තවත් ඉදිකිරීම් ප්‍රමාණයක් පිළිබඳ අපි අවධානය යොමු කරලා තිබෙනවා. එනිසා ඒ අයට තමන්ගේ භාණ්ඩ නිෂ්පාදනය කරන්න, ඒ වගේම එතැන සිට අලෙවි කර ගැනීම සඳහා අලෙවි කුටි ප්‍රමාණයක් මේ භූමියේ ආශ්‍රිතව ඉදි කරලා ඉතා කඩිනමින් ස්වයං රැකියාලාභීන්ට නිෂ්පාදන අලෙවි කර ගැනීම මධ්‍යස්ථාන මේ භූමියේම ඇති කරලා දෙන්න ඉදිරියේදී කටයුතු කරන්න සූදානම් කරලා තිබෙනවා.
அது மாத்திரமல்ல, அதாவது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், சுய தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். சுய தொழில் பல்வேறு தொழில்துறைகள் இருக்கின்றது. அப்ப அந்த சுய தொழிலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான கட்டடங்கள் அல்லது கொட்டில்களை அமைத்து கொடுத்து இதை சுய தொழில் முயற்சியாளர்களுக்கான ஒரு களமாகவும் தளமாகவும் அதே போன்ற ஒரு மத்திய நிலையமாகவும் இதை மாற்றுகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதனால் சுய தொழிலில் ஈடுபடுகின்றவர்கள் அல்லது அந்த சுய தொழில் முயற்சியாளர்கள் அனைவருக்கும் இது சம்பந்தமாக எதிர்வரும் காலங்களில் பூர்ணமான தெளிவுகளை ஏற்படுத்தி அதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
ඒ නිසා මේ අද ආරම්භ කරපු ආර්ථික මධ්‍යස්ථානය උතුරේ ජනතාවගේ, ගොවි ජනතාවගේ නිෂ්පාදන රටට ගෙන යන මධ්‍යස්ථානය බවට පත් කරන්න, ඒ වගේම උතුරේ ගොවි ජනතාවට ශක්තියක් වෙන්න, උතුරේ නිෂ්පාදන සමුපකාරවලට තමන්ගේ නිෂ්පාදන අලෙවි කරගන්න, ව්‍යාපාරික ප්‍රජාවට ව්‍යාපාරික මධ්‍යස්ථානයක් ලෙස මේ සංවර්ධනය කරන්න රජයක් ලෙස අප ලබා දිය යුතු සියලු සහාය ලබා දෙන බව මම මේ මොහොතේ ඉතාම සතුටින් දැනුම් දෙනවා.
நான் முதலில் குறிப்பிட விரும்புகின்றேன், அதாவது வடக்கில் இருக்கின்ற அனைத்து உற்பத்தியாளர்களுக்குமான அல்லது விவசாயிகளுக்குமான ஒரு மத்திய நிலையமாக இதை மாற்றி அமைக்கலாம், அமைக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, அந்த அந்த அது உற்பத்தி இந்த உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதோடு மாத்திரமல்ல, இவ்விடத்திலிருந்து உலகத்திற்கு மாத்திரமல்ல இலங்கை பூராவுமே இந்த உற்பத்திகளை சென்றடைவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இங்கு இருக்கின்ற எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். எக்காரணம் கொண்டு நாங்கள் உங்களை கைவிடப் போவதில்லை. அதனால் தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்து கொண்டு இந்த பயணத்தை தொடருவோம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
මෙම කටයුතු සාර්ථක කරගන්න මුල සිට මැදිහත් වෙච්ච මේ වෙනුවෙන් මේ මධ්‍යස්ථානය ආරම්භ කිරීම සඳහා කඩිනමින් මැදිහත් වෙන කියලා අපේ අමාත්‍යාංශයට මට පෞද්ගලිකව මැදිහත් වීම කරපු ඉල්ලීම් කරපු රාමලිංග මැතිතුමා ඇතුළු අපේ මන්ත්‍රී කණ්ඩායමටත්, ඒ වගේම ආණ්ඩුකාරතුමා, දිස්ත්‍රික් ලේකම්තුමා ඇතුළු ප්‍රාදේශීය ලේකම්වරු ඇතුළු සියලුම රජයේ නිලධාරීන්ටත්, මේ මොහොත සාර්ථක කරගන්න මැදිහත් වෙච්ච සියලුම රජයේ නිලධාරීන් ඇතුළු ප්‍රාදේශීය සභා මන්ත්‍රීවරුන් සභාපතිවරුන් ඇතුළු සියලු දෙනාටත්, ව්‍යාපාරික ප්‍රජාව ඔබටත්, ඒ වගේම මේ මොහොතට සහභාගී වෙච්ච මේ ප්‍රදේශයේ ආදරණීය ජනතාව ඔබ සියලු දෙනාටම මම මේ කටයුත්ත සාර්ථක කරගන්න මැදිහත් වීම පිළිබඳ ස්තුතිවන්ත වෙන ගමන් මේ කටයුත්ත අඛණ්ඩව පවත්වාගෙන යාම වෙනුවෙන් අපේ රටේ භාණ්ඩ වෙළඳාමේදී රටේ ආණ්ඩුව හැටියට ගොවියාගේ නිෂ්පාදන මිලදී අරගෙන වෙළඳපොළට නිදහස් කරන මධ්‍යස්ථානයක් ලෙස මේ මධ්‍යස්ථානය අඛණ්ඩව පවත්වාගෙන යාමට ඒ ඔබ ලබා දීපු සහායට ස්තුතිවන්ත වෙමින් මම නවතිනවා. බොහොම ස්තුතියි.
ஆமாம், இறுதியாக நான் உங்களிடம் ஒரு விடயத்தை மாத்திரம் நான் சொல்லுகின்றேன். விசேடமாக உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த வர்த்தக நிலையம் என்பது ஒரு முக்கியமான இடம். அப்ப இதன் மூலமாக வடக்கில் இருக்கின்ற, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து உற்பத்தியாளர்களுக்கும் தாங்களுடைய உற்பத்திகளை வியாபாரம் செய்து கொள்வதற்கான ஒரு மத்திய நிலையமாக இதை நாங்கள் மாற்றியமைப்போம் என்று நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அப்ப அந்த மத்திய நிலையமாக மாற்றுகின்ற பொழுது அதற்கு தேவையான பூரணமான உதவிகள், ஒத்தாசைகள், ஒத்துழைப்புகளை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம் என கூறிக்கொண்டு, அதற்காக வேண்டி இங்கிருக்கின்ற எங்களுடைய ஆளுநர், அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று எங்களுடைய அரசாங்க அதிபர் உள்ளிட்ட அனைவருடைய ஒரு வேண்டுதல், அனைவருடைய கோரிக்கை தான் இந்த கோரிக்கை. அதனால் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கையை செய்ததன் காரணமாகவே நாங்கள் இந்த ஒரு திடமான ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் அந்த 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 ஊக்குவிப்போடு நாங்கள் இங்கு இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், இங்கு இருக்கின்ற வர்த்தகர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நிலையத்தை கைவிடாது தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கு உங்கள் அனைவருக்கும் கூடுதலான சக்தியும் வலுவும் மேலும் மேலும் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.